விருதுநகர் மாவட்டத்தில் யாருக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
எங்கள் ஓட்டு ஊரை விஜய்க்கு தாங்க.
ஆட்டோ ஸ்டாண்ட் முள்ள எத்தனை
ஆட்டோ ஸ்டாண்ட் 85 பேர் இருக்காங்க. 85 குடும்பமே விஜய்க்கு தான்.
மதிப்பும் கம்மியாக போச்சு. அது எல்லாரும்
என்றுமே உதயசூரியன் தான்.
எல்லாரும் உதயசூரியன் ஓட்டு போடுறீங்க.
நாங்கள் எப்பவுமே மு க ஸ்டாலின் தான்.
ஜெயிக்கிறவங்களுக்கு
அதை யார் ஜெயிப்பான்னு நம்புறீங்க?
ரெட்டலை தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுடலாம். ஓகே.
சத்தமா டிவிகே தான். யார் வந்தோமா நல்லா இருக்கும்? விஜய் வரட்டுமா? எல்லாருமே ஓட்டு போடுவீங்களா? சரி, ஓகே. கேமரா பார்த்து சொல்லு, எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு. ஓகேம்மா, நன்றி.
ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
நான் சொல்கிறேன்.
எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போடுறாங்க. ஓகே ஓகே, நன்றி.
காரும் இல்லை, எதுவும் இல்லை. எங்க ஊர்ல ஊரா எல்லா ஊர்லயும் சட்டி கொடுக்குறா, பெட்டி கொடுக்குறா, என்ன கொடுக்குறா, குண்டா கொடுக்குறா, எதுவும் இல்லை. இந்த ஏரியா பூரா கொடுக்குறாங்க.
முதல் ஓட்டு யார் எடுக்கிறோமோ அவங்க தான்
சிஎம்.
முதல் ஓட்டு
தும்பிட்ட மாதிரி.
முதல் ஓட்டு யார் அவங்க தான் சிஎம். ஸ்டாலின் தான் வராரு, இவர் தான் சிஎம்.
விடியல் தர போறாரு.
நெக்ஸ்ட் சிஎம் அப்பா.
அப்பா.
ரெண்டாவது சிஎம் அப்பா. மூணாவது சிஎம் அப்பா.
நீங்க இல்ல,
நாலாவது சிஎம் அப்பா.
சாட்டர்டே.
பிளேஸ்ல யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சீட் எடுத்தோம்ல, அதுதான்.
ஆமா, ஆமா, அதிலே தெரிஞ்சிருக்க வேணாம்.
4 சீட்டு தொடர்ந்து எடுத்தோம். ரெடியா?
Ready, count down start. Ready, 3 2 1.
அடுத்த முதல்வர் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
வணக்கம் தமிழக மக்களே, நாம் இன்னைக்கு விருதுநகரில் தான் அடுத்த முதல்வர் யாருன்னா கருத்து கணிப்பு எடுக்க போகிறோம். மக்கள் வந்து யாருக்கெல்லாம் ஓட்டு போட போகிறாங்க, அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் போட வேண்டிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எல்லாருமே சீமானுக்கு ஓட்டு போடணும்.
நாம் தமிழர்,
நாம் தமிழர் கட்சி.
சொல்லுங்க.
கலைஞர் ஆட்சியிலேருந்து நாங்கள் தான் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம்.
ஓகே.
எப்பயுமே பொம்பளை ஆளுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
ஒரு 50 வருஷமாக போட்டிருப்பீங்களா? ஓகே.
மாதம் 12,000 ரூபா.
12,000
3000 கொடுத்துருக்காங்க. இப்போ 2000 கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இருந்தால் நாங்கள் திமுகவை தான் நாங்கள் விருப்போம், மற்ற எதுவுமே கிடையாது.
ஓகே, அப்போ எல்லாரும் சொல்லிடுங்க, எல்லாரும் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஆமாம், திமுக தான் ஓட்டு போடுவோம்.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
மந்திரியாக வருவார்.
கேமரா பார்த்து சொல்லிடுங்க.
எப்பயுமே அவர் தான் மந்திரியாக வருவார். அவருக்கு உலகத்தை மக்களை வாழ வைக்க வேண்டிய தெய்வம் அவர் தான்.
கையை எப்படி காமி, கையை எப்படி காமிங்க, கையை எப்படி காமிச்சிருங்க.
ஆமாம். அதே மாதிரி நாங்கள் சேவை மரத்துக்கு வாங்க.
ம்
பூரா 5500 ஓட்டு இருக்குது.
ம் ஓகே ஓகேங்க.
பூரா திமுக விட்டேன். சாத்தூர் ஓட்டில் இருக்குது. பிள்ளையார் பயில பிள்ளையார் பக்கத்தில் வந்து நாளைக்கே நாளையிலேருந்து பேட்டரிக்கு வாங்க.
ம் சரிங்க சரிங்க.
நாங்கள் இருப்பேன். என் மகன் தான் கவுன்சிலர், திமுக கவுன்சிலரு மாறிப்பேன்.
ம் சரிங்க, ஓகே, நன்றிங்க.
கணக்கு.
அண்ணா, வர சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஓட்டு யாருக்கு?
தளபதி.
மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
எதனால நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடணும்?
எப்படி?
எதனால நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடணும்?
எங்கள் தளபதி வந்து எல்லாம் செஞ்ச செயல்கள், மகளிருக்கு வந்து விடியல் பஸ்ஸு, மாதம் 1000 ரூபா, அப்புறம் வந்து வேற என்ன காலை உணவு திட்டம், இது நான் முதல்வர் திட்டம், மடிக்கணினி, பொங்கல் பரிசு 3000 ரூபா,
ஓகே, நான் முதல்வர் திட்டம், வீட்டுக்கே வந்து மருத்துவ முகாம்,
வீட்டுக்கு வீட்டு மருத்துவ முகாம், பெண்கள் ஆட்சி இது வந்து.
ஓகேண்ணா. இப்போ வந்து
எது நல்லா ஆட்சியோ அதுதான் ஓட்டு போடுவோம்.
எது நல்லா ஆட்சின்னு ஸ்டாலின் எடப்பாடி, சீமான் விஜய், நம்ம
நாங்கள் எப்பயுமே ரெட்டலை தான்.
ஒரு கருத்து கணிப்பு சும்மாவே.
தெரியாது.
யார் வந்து நல்லா இருக்கும்? அம்மா, நீங்கள் யாருக்கு ஓட்டு?
நாங்களா விஜய்.
எதனால் விஜய் போடுறீங்க?
எதனால புதுசாக மாற்றம் வரட்டும்.
மாற்றத்துக்காக போடுறீங்களா? ஓகே, நன்றி.
கொள்ளையடிச்ச காசு எங்களுக்கு தரேன்.
ஆமாம்,
யார்கிட்டயா வாங்க, எவனும் பிடிக்க போட்டு போக போகிறோம்.
சரிண்ணா, ஓகே, சூப்பர்ண்ணா.
ஆமாம், உள்ளதான் சொல்கிறேன்.
அதிகமாக யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
அதிகமாக இல்லை, அதிகம் எல்லா போயிட்டு வாங்குவோம்.
அதான் எல்லாத்தையும் வாங்கிட்டு
எல்லா டைட்டும் இல்லை, அவனுக்கு ஓட்டு போட்டு போவோம்.
ஓகேண்ணா, ரைட் ரைட், நல்ல முடிவு.
அவங்க வீட்டிலேருந்து காசு கொண்டு வரல எவனும், நம்ம காசை கொள்ளையடிச்சு நம்மளுக்கு தாரேன்.
ஆ, நம்மளோட வரி பண காசு தான், வேறு எந்த காசும் இல்லை.
நல்ல எவனு பார்த்து ஓட்டு போடுவோம்.
ம், புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் போடுங்க.
புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் போடுவோம். காசு ஒன்றும் அவங்க காசை வாங்கலை, அவங்க காசு எங்களுக்கு வேண்டாம், எங்கள் காசு எங்களுக்கு தானே அதை வாங்குறோம், அவ்வளோதான்.
ம் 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 ஓகே, எல்லா கட்சி கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க.
வாங்கிடுவோம்.
வாங்கி நல்லா ஆளுங்களா பார்த்து ஓட்டு போடுங்க.
பார்த்து ஓட்டு போடுவோம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாம்.
தெருக்கள் நம்ம ஓட்டு யாருங்கண்ணா?
இவரு தான் ஐயாவுக்கு தான் உதயசூரியன்.
ஸ்டாலின் ஐயாவுக்கு தானே ஓட்டு. ஐயா, ஓ, எல்லாரும் உதயசூரியன் ஓட்டு போடுறேன்னு சொல்லிடுங்க.
உதயசூரியன் போட்டாச்சு. அவரு தான் எல்லாமே, அவருக்கு தான்.
எல்லாரும் உதயசூரியன் ஓட்டு போட்டுருங்க சொல்லுங்க.
ஆமாம், மறுபடியும் ஆட்சி அமைக்க போகிறது அவர் தான்.
அவர் தான், ஸ்டாலின் ஐயா தான்.
ஆமாம், அது அறிவுபூர்வமாக எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும். ஓகே.
இருந்தாலும் வந்து எல்லோரும் சும்மா பார்மாலிட்டிக்கான்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் அறிவுபூர்வமாக எல்லாத்துக்கும் தெரியும்.
ஸ்டாலின் ஐயா தான். ஓகே ஓகே ஓகே.
எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தான் போட போகிறாங்க, அது எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்படியே சூரியனை காமிச்சிருங்க.
ஆமாம், சூரியன் காட்டு.
சூப்பர். இதில் உங்கள் ஓட்டு யார்?
டிஎம்கே.
டிஎம்கே. கேமரா பாஸ் சொல்ல, எல்லாரும் டிஎம்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்லிடுங்க.
டிஎம்கே தான் எப்பயும் வரும்.
எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிடுங்க டிஎம்கே.
எல்லாரும் ஓட்டு போடுங்க டிஎம்கே.
எதனால விஜய்க்கு போட்டிருக்கீங்க?
இல்லை, ரெண்டு கட்சியுமே மாறி மாறி வருது. ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக ஒரு கட்சியை தேர்ந்தெடுக்கலான்னு வர்றோம்.
ஓகே.
அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அந்த மாறுதல் நடைபெறவே இல்லை. என்ன தான் பண்ணாலும் அது மாறவே மாட்டேங்குது.
ம்.
புதுசாக ஒரு கட்சி வருது, அதனால் அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த சூஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே. ஓகே. மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நம்புறீங்களா?
இல்லை, ஒன்ஸ் கொடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் தெரியும்.
ஓகே. ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் தெரியும் நமக்கும். நல்லது செய்கிறாங்களா இல்லையான்னு. ஓகே.
ஆமாம்,
அவரே ஆட்சி அமைச்சிட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்குங்க?
ஊழலை ஒழிக்கணும்.
கொள்ளை.
ஊழல் ஒழிக்கணும்.
ஊழல் ஊழல் ஒழிக்கணும். ஓகே.
ஆமாம்.
வேற?
வேறு நலத்திட்டங்களை வந்து மக்களுக்கு என்ன தேவைங்கிறத பூர்த்தி செய்யணும்.
அது பூர்த்தி செய்யணும். ம்.
அதுதான், அதாவது என்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு அதை ஒன்று ஒன்றா அவங்க செயல்படுத்தினா நல்லாயிருக்கும்.
ம். ஓகேங்க. ஓகே, நன்றி. நல்லதே நடக்கும்.
Thank you.
எல்லாரும் விஜய் ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லிடுங்க.
எல்லாரும் விஜய்க்கு ஓட்டு போட்டுருங்க.
நம்ம எந்த ஊர் பாக்ஸை பிரிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகரில் எடுத்த ஓட்டு தான் பிரிக்க போகிறோம். ஸோ மக்கள் யாருக்கு அதிக ஓட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். விருதுநகர்லேயும்
விருதுநகர் பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் எப்பயுமே போய் வீடியோ எடுப்போம். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா சரி, நார்மல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
ம்
தேனி பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருந்தது, ரோடு கூட போடாமல் அப்படி அந்த ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்ட் மட்டும்தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். ம்
அவ்வளோதான் பஸ் ஸ்டாண்ட் முடிஞ்சுச்சு. நீங்கள் எங்கே போனாலும் நியூ பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று எடுத்தாங்க. நியூ பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அது ஏரியில் தான் கட்டியிருக்காங்க, ஏரியில் தான் கட்டியிருக்காங்க. ஆனால் பஸ் வசதி சுத்தமாக கிடையாது.
நியூ பஸ் ஸ்டாண்டில்.
இத்தனைக்கும் நம்ம எடுத்த டைமில் சண்டே எவ்வளோ க்ரௌடாக இருக்கணும். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் தான் இருந்திருப்போமே அங்கே, அவ்வளோதான்.
ம் ம்
பஸ் வசதி அடிக்கடிலாம் கிடையவே கிடையாது.
ம்
மெயினான ஒரு பிரச்சனை, மதுரைக்கு போகிற பஸ் மட்டும்தான் அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போதும்.
மயில் கத்துதுடா, மயில் கேட்குதா உங்களுக்கு மயில் கத்துற சவுண்டு?
நல்லா சவுண்டும். விருதுநகரில் ஓப்பன் பண்ணி யார் யாருக்கு எத்தனை ஓட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. இருந்தாலும் எங்களால் எவ்வளோ ஓட்டு எடுக்க முடிஞ்சிருக்கோ அவ்வளோ ஓட்டு எடுத்து தெரிக்க விட்டுருக்கோம்.
பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலாக நீங்கள் comment பண்ண மாதிரி தான் நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ஓட்டாக தான் நம்ம என்ன போகிறோம். அதனால நீங்கள் comment பண்ணியிருந்தீங்க, அதனால தான் நாங்கள் எந்த மறுபடியும் இதை சூஸ் பண்ணுறோம்.
பார்க்கலாம் யாருக்கு என்னென்ன ஓட்டு இருக்குன்னு.
முதல் ஓட்டு யார், உங்கள் ஓட்டு யாருக்கு?
முதல் ஓட்டு யார் எடுக்கிறோமோ அவங்க தான் சிஎம்.
சிஎம்
முதல் ஓட்டு யார்?
தும்பிட்ட மாதிரி அவ்வளோதான்.
முதல் ஓட்டு யாரோ அவங்க தான் சிஎம். ஸ்டாலின் தான் வராரு.
அப்பா விடியல் தர போறாரு.
இவர் தான் சிஎம். நெக்ஸ்ட் சிஎம் அப்பா.
அப்பா எங்க அப்பா தம்பி, தமிழ்நாட்டுக்கே அப்பா.
அப்பா சரி, ஆமாம், தமிழ்நாட்டுக்கே அப்பா ஃபர்ஸ்ட் அவர் தான். ரெண்டாவது சிஎம் அப்பா, மூணாவது சிஎம் அப்பா, நாலாவது சிஎம் அப்பா,
பாத்துக்க நீங்க இல்ல. ஐயோ ப்ரோ, இதுக்கு மேல இல்ல ப்ரோ, இதுக்கு மேல நீங்க இவ்வளோ தென் மாவட்டங்கள்லாம் எடுத்திருப்பீங்க, நீங்க ரிசல்ட் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க.
அஞ்சாவது எடப்பாடி ஐயா. ஆ
ஆனா இதுக்கு மேல அந்த மாதிரிலாம் என்னைக்குமே நினைக்காதீங்க, எல்லாமே டோட்டலா டிஃப்ரெண்ட்.
வேற மாதிரி தான் இருக்கும், பார்க்கலாம்.
எப்பா எங்களுக்கே செம்ம சாக்கிங்க அங்கே போயிட்டு. ஆனா ரிசல்ட்டை மட்டும் வெயிட் பண்ணி பாருங்க, மாசா இருக்கும்.
அப்பா என்னடா எடப்பாடி ஐயா, எடப்பாடி ஐயா, எடப்பாடி ஐயா, ஒரு ஓட்டு கூட விடல.
தம்பி என்னடா விஜயநகர்னு ஒரு ஓட்டு கூட விழுவல.
அப்பா
ஐயோ
சிவ விஜய் அண்ணா வந்துருச்சு.
இப்போ வந்துருச்சு.
நோட்டா. ம் எடப்பாடி ஐயா, விஜய் அண்ணா, எடப்பாடி ஐயா, ஸ்டாலின் ஐயா,
தம்பி என்ன தம்பி ஸ்டாலினையோட கோட்டையா இருக்குமோ?
விஜய் அண்ணா இருக்கலாம். சீமான் அண்ணா,
சீமானுக்கு முதல் ஓட்டு.
நோட்டா. ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா,
ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு தம்பி. பாட்டு இதுக்கு மேலே மாற்றி வச்சுக்கோங்க. இப்போதான் தலைவர் லீடு கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறேன், எங்கே போய் ஜெயிக்க போகிறோம்?
ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா,
சரி தம்பி,
ஸ்டாலின் ஐயா.
இப்போ ரெண்டு ஸ்டாலினே தானே போட்டேன், ஆனால் ரெண்டு ஓட்டு தானே.
ஆஹா, ஒரே ஸ்டாலின் ஐயா. ம் ஸ்டாலின் ஐயா, இன்னொரு ஸ்டாலின் ஐயா எழுதிக்கோ.
ஓகே தம்பி, இந்த சைடு இங்கே பாரு தம்பி, இந்த சைடு பார்த்தாலும் ஸ்டாலினையா, இந்த சைடு பார்த்தாலும் ஸ்டாலினையா, அங்கேயும் ஸ்டாலினையா, முன்னாடி பார்த்தாலும் ஸ்டாலின்.
பின்னாடி பார்த்தாலும் ஸ்டாலின் ஐயா, முன்னாடி பார்த்தாலும், மேலே பார்த்தாலும் ஸ்டாலின் ஐயா.
அங்கே ஒரு சூரியன் பாரு முன்னாடி.
ஆமாம், எடப்பாடி ஐயா, ஸ்டாலின் ஐயா, விஜய் அண்ணா.
ஏன்னா நாங்கள் காலங்காலமாக வேர் ஊன்றி நின்றுருக்கிறோம் ப்ரோ.
விஜய் அண்ணா,
வேர் ஊன்றி நின்றுருக்கோம்.
விஜய் அண்ணா, ஆலமரம்.
ஆலமரம்.
ஸ்டாலின் ஐயா,
அதில் வந்து விழுதுகள் தான் நீங்கள்.
ஸ்டாலின் ஐயா, விஜய் அண்ணா, எடப்பாடி ஐயா.
இது ஸ்டாலினியாவா? கமெண்ட்ல கூட பண்ணியிருந்தாங்க, நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளானுங்க நீங்களாம்.
அதுக்கு இன்னொரு comment போட்டிருந்தாங்க தெரியுமா?
என்னது, என்ன comment?
ஃப்ரெஷ்ஷான காளானுக்கு தான் மவுஸ் அதிகம்னு.
அப்படியா?
ஆமாம்.
அது எலெக்ஷன் வரைக்கும் தான்.
எடப்பாடி ஐயா,
எலெக்ஷன் வரைக்கும் முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் மவுஸ் இருக்காது இல்லை.
ஸ்டாலின் ஐயா, நோட்டா, விஜய் அண்ணா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா,
ஏய் என்னடா இது?
விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, எடப்பாடி ஐயா, சீமான் அண்ணா, விஜய் அண்ணா, ஸ்டாலின் ஐயா, விஜய் அண்ணா, ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா,
ஸ்டாலினியா கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க ப்ரோ.
சீமான் அண்ணா,
ஸ்டாலினியா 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 என்ன சொல்லிருக்கீங்க?
எடப்பாடி ஐயா. ரெஸ்ட்டே விட மாட்டாங்க ப்ரோ.
ம்
யாரை கேட்டாலும் ஸ்டாலின் ஐயா கருணாநிதிக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னுவாங்க.
ஆமாம், கருணா 2.0 காத்துட்டு இருக்குது தம்பி எல்லாருக்கும்.
விஜய் அண்ணா,
சரி விஜயனா.
எடப்பாடி ஐயா சூரியனுக்கு ஓட்டு போடுவாங்க.
ஆமாம்,
விஜய் அண்ணா எழுதியிருக்காங்க. அதிமுகவா?
அமௌண்ட் கொடுத்தா தான் ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டாங்க.
ஓ, அமௌண்ட் கொடுத்தா தான் ஓட்டு போடுவோம்.
யார் அதிகமாக அமௌண்ட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஓட்டாம.
ஆ, யார் ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபாய் தராங்களோ அவங்களுக்கு இந்த ஓட்டு.
அதிகமாக யார் கொடுக்குறாங்களோ.
யாராவது 10,000 ரூபாய் தந்தாங்கன்னா அவங்களுக்கு அவங்களோட ஓட்டத்தை போட்டுருவாங்க. இன்னோட்டா எழுதிட்டீங்களா?
ம், நோட்டாக்கி போட்டுறேன்.
இப்போ எப்படி ப்ரோ கலவரம் எப்படி இருக்குது?
ஆ இல்லை, அதெல்லாம் சூடெல்லாம் பிடிச்சிருக்கு.
சூடு பிடிச்சிருக்கா அரசியல்? இன்னொரு 3 மாதம் 2 மாதம் தான் இருக்குது.
ஆமாம்
30 நாள் 60 நாள் இருக்குது. 60 நாள் 65 நாள், இப்போ 3 மாதம்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், களம்லாம் சூடெல்லாம் பிடிச்சிருக்கு ப்ரோ. அதில் எந்த வகையான மாற்றமும் இல்லை.
ஆ,
சில கிராமத்து மக்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒருத்தருக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
யாருக்கு ஓட்டு போகிறோம்? ஸ்டாலின் ஐயாக்கா?
ஸ்டாலினியாக்கும் சரி, எடப்பாடியாக்கும் சரி, விஜயண்ணனுக்கும் சரி, அதில் தெளிவாக இருக்காங்க.
ஆ
என்னதான் நம்மகிட்ட மாற்றி மாற்றி சொன்னாலும் அங்கே போயிட்டு குத்தும்போது கரெக்டாக குத்திடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு ப்ரோ.
ம். ஆனால் நம்ம ஓட்டு கேட்கும் போது எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஆமாம், எங்ககிட்ட போய் அமௌண்ட்டு கேட்குறாங்க,
நீங்கள் யாருக்கு போட சொன்னீங்களோ போடுறேன், எவ்வளோ தருவீங்கன்னு கேட்குறாங்க.
நம்மக்கிட்ட போய் காசு கட்டலாம்.
அப்படி ஏமாற்றி வச்சுருக்காங்க மக்களை.
நம்ம டம்மி எலெக்ஷன் தான் எடுக்க போகிறோம், அதுக்கிட்ட நம்மகிட்டே காசு தராங்க.
ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயா, விஜய் அண்ணா, செஞ்சு போச்சு.
சரி தம்பி. ம்,
ஸ்டாலின் ஐயா, எடப்பாடி ஐயா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, எடப்பாடி ஐயா,
இப்போ தம்பி வெயிட்டே பண்ணியிருக்காரு.
எடப்பாடி ஐயா, விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. லாஸ்ட்டு 3 ஓட்டு.
இதுதாங்க உண்மையாலுமே ஃபைனல் ஒன்று அறிவிக்க போகிறது யாருன்னு எங்களுக்கு ரொம்ப பக்கு பக்குங்குது.
ஐயோ, பயங்கரமான டெஸ்ட்டு.
செம்ம ட்விஸ்ட் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க.
ஓகே, ரெடியா?
ரெடி.
சீமான் அண்ணா, இந்த ரெண்டுத்துல
ஓ ஐயோ, நான் இந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்கலைங்க. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே. ஐயோ அம்மா,
சரி
தலைவர் இறங்க.
ஸ்டாலின் ஐயா அவ்வளோதான் முடிச்சு.
வாய்ப்பே இல்லை விஜய் அண்ணா. ஓய்யோ,
ஐயோ எப்பா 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 எப்பா,
பயங்கரமான டெஸ்ட் இருக்குது. ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்க.
ஓகே மக்களே, நம்மக்கிட்ட கேமராமேன் வசதி இல்லாத காரணத்தினால் நாங்கள் இப்போ உட்காந்துருந்து நம்ம ரிசல்ட் சொல்ல போகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் எத்தனை ஓட்டு எடுத்திருக்கோம் அப்படின்னா 121 ஓட்டு எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அந்த சாங் வருமா இந்த சாங் வருமானு எதிர்பார்க்குறது எல்லாமே இதுக்கு மேலே அவாய்ட் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே தென் மாவட்டங்கள் ஃபுல்லாகவே ஒருத்தரோட கோட்டை மட்டும்தான்.
அதனால தான் எல்லாரும் தென் மாவட்டம் போங்க, தென் மாவட்டம் போங்க, டெல்டா பகுதி போங்கன்னு சொல்கிறீங்களா?
இப்போ தான் புரியுது ஏன் போக சொல்கிறாங்க அப்படின்னு.
இப்போதான் புரியுது. ஆமாம்,
ஓகே மக்களே, லாஸ்ட்டு 6வது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணிடுவோமா? 121 ஓட்டில் டிஎம்டிகே தேமுதிகக்கு 2 ஓட்டு விழுந்திருக்கு. மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து திரு கேப்டன் விஜயகாந்த் சார் தான். நம்ம வச்ச லிஸ்ட்டில் அவரோட ஃபோட்டோ இல்லைனாலும் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவோன்னு எழுதி கொடுத்துருக்கோம்.
பின்னாடி எழுதி கொடுத்துட்றாங்க.
ஸோ உண்மையாலுமே அதெல்லாம் கிரேட் தாங்க. அவங்களோட ஓட்டு எப்பயுமே மாறாது ப்ரோ.
ஆமாம்,
அதில் அவங்க ஸ்டே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டு 5வது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்டிகே சீமானந்தன் தான். மொத்தம் 121 ஓட்டில் 6 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்தது 4வது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 121 ஓட்டில் வழக்கம் போல் நம்ம நோட்டா தாங்க 8 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்து
நோட்டாக்கு போடுறது எதுக்கு அப்படின்னா, விருப்பம் இல்லை இப்போதைக்கு எந்த கட்சிக்கு விருப்பம் இல்லை, அப்போ முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நோட்டாக்கு போட்டுறாங்க.
நோட்டாக்கு மட்டும் போடாதீங்க, அதுதான் ஒரே ஒரு இது. அதே ஒருத்தர் comment பண்ணியிருந்தார் ப்ரோ, இன்னும் ஒரு வீடியோவில் நோட்டாக்கு போடுங்கன்றீங்க, ஒரு வீட்டில் நோட்டாக்கு போடாதன்றீங்க, என்ன ப்ரோ எனக்கு ஒன்றும் புரியல ப்ரோ, நோட்டாக்கு போடலாமா வேணாமான்னு கேட்டிருக்காரு.
நோட்டாக்கு தயவு செஞ்சு போட வேணாம். வேறு யாருக்காவது சுயிச்சே நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
வேண்டாம், இல்லை கட்சிக்காரங்க மாற்றி மாற்றி பேசுவாங்கல்ல, அது மாதிரி தான் இதுவும்.
அந்த மாதிரி
சரிங்களா, நோட்டாக்கு போடாதீங்க, அது போடுறதுனால ஒரு யூஸும் இல்லை.
எங்ககிட்ட கேள்வி கேட்குறீங்க, கட்சிக்காரங்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? முடியாது.
கேட்க மாட்டேன் முடியாது, ஏன்னா போட்டு போடலாம்.
நீங்கள் ஏன் லோடு போட்டு தரேன்றீங்களே, ஏன் போட்டு தரலன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. எங்ககிட்ட தான் கேட்பீங்க.
ஆமாம் ஓகே, வழக்கம் போல் நம்ம டம்மி எலெக்ஷன்லேயும் மூணே மூணு பேருக்கு தாங்க போட்டி.
என்ன பண்ணுறது?
ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே, இன்னொன்று tvk. நாங்கள் பல டம்மி எலெக்ஷனில் பார்த்துருக்கோம், பல டிஸ்ட்ரிக்டை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டை நாங்கள் எங்கேயும் எதிர்பார்க்கலீங்க. Ready, count down start ready.
First பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சீட் எடுத்தோம்ல, அதுதான்.
ஆமாம் ஆமாம், அதிலே தெரிஞ்சிருக்க வேணாம்.
4 சீட்டு தொடர்ந்து எடுத்தோம். ரெடியா?
Ready, count down start ready. 3 2 1.
3 2 1. அடுத்த முதல்வர் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
அடுத்த முதல்வர் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
அந்த பேரே நூறு யுத்தம், அந்த பேரே நூறு யுத்தம்.
அந்த பேரை சொல்லும் போது, அதை பறக்க சொல்லும் போது, தமிழர் மனசு குளிருச்சுன்னா, வானில் விடியல் ஒளிருச்சுன்னா,
காத்தில் நெருப்பு பரவச்சுன்னா, எதிரிக்கெல்லாம் பதறிச்சுன்னா, யாரு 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 யாரு?
எங்கள் அப்பாவுக்கு ஓட்டு போட்டுருங்க.
ஸ்டாலின் ஐயா தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கார். மொத்தம் 121 ஓட்டில் 42 ஓட்டு ஸ்டாலின் ஐயாவுக்கு விழுந்திருக்கு. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கார். ஸோ ரெண்டாவது பிளேஸ் சொல்லிடலாமா?
ரெண்டாவது பிளேஸும்
மறக்காமல் ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. அப்பாவுக்கு உதயசூரியன் சின்னம், அப்பாவுக்கு ஓட்டு போட்டுருங்க.
நமது சின்னம்
உதயசூரியன். உங்கள் சின்னம் உதயசூரியன்.
உதயசூரியன், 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 உதயசூரியன்.
எங்கள் சின்னம், நம்ம சின்னம், ஏழைகளின் சின்னம், எளிய மக்களின் சின்னம், தமிழகத்தின் சின்னம், இந்தியாவின் சின்னம் எல்லாம் உதயசூரியன். இனிமே அப்பாவுக்கு ஓட்டு போட்டுருங்க.
சூரியனுக்கு மட்டும் எல்லாரும் மறக்காம ஓட்டு போட்டுருங்க. அப்பா அப்பா ஓட்டு போடுங்க.
சூரியனுக்கு வேணாம், அப்பாவுக்கு ஓட்டு போடுங்க.
எலெக்ஷனில் ரெண்டாவது பிளேஸில் யார் இருக்காங்கன்னா கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோமா?
ADMK and TVK ரெண்டு பேர்த்தில் யார் செகண்ட் பிளேஸ்னு பார்த்துக்கலாம்.
TVK
கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? 3 2 1.
3 2 1.
செகண்ட் பிளேஸில் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
செகண்ட் பிளேஸில் யார் இருக்காங்கன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
எஸ், ஆமாங்க, டிவிகே விஜயண்ணன் தான். அப்பாவுக்கும் டிவிகே விஜயனுக்கும் ஜஸ்ட் ஒரே ஒரு ஓட்டு தான் டிஃப்ரெண்ட்டு. டிஎம்கே 42, டிவிகே 41.
ஒரு ஓட்டில் டிஎம்கே வின் ஆயிருக்கு.
121 ஓட்டில் 41 ஓட்டு டிவிகேக்கு தான் விழுந்திருக்கு. ஜஸ்ட் ஒரே ஒரு ஓட்டில் மிஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நாங்கள் நிறைய எடுத்துருக்க வேண்டியதுதான். அங்கே
டைம் பத்தலை. ஸோ ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அங்கேருந்து அங்கே வந்து ட்ரெயின் பிடிக்கிறதுனால நான் கிளம்பிட்டோம் சீக்கிரமாக. இல்லைன்னா இன்னொரு 200 250 ஓட்டு கேட்டிருப்போம்.
ஆமாம்,
டைம் ட்ரெயின் அந்த டைம் விட்டுட்டு நைட்டு தான் ட்ரெயின். ஸோ அந்த டைமில் போக முடியாது. அதனால் சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்தது தான்.
ஓகே. எத்தனை பேர் ஓட்டு எடுக்கிறது முக்கியம் இல்லை, எத்தனை பேர் எடுத்தாலும் அதில் யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றது ரொம்ப முக்கியம். 10 பேர் எடுத்தாலும் அதில் யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்றது தான் முக்கியமே.
ஒரு 10 பேர். ஆமாம்,
ஸோ அதனால் நீங்கள் ஓட்டு அதிகமாக எடுத்தால் தான் நல்ல ரிசல்ட், உண்மையான ரிசல்ட் வரும்னு நம்பாதீங்க.
டிவிகே விஜயனுக்கு 121 ஓட்டில் 41 ஓட்டு விஜயனுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டாவது பிளேஸில் விஜயண்ணா இருக்கார். அடுத்து மூணாவது பிளேஸில் யார் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சொல்லிவிடுங்க.
நம்ம எடப்பாடியே தான் 121 ஓட்டில் 22 ஓட்டு வாங்கியிருக்காரு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஸ்டாலின் அப்பா ஆட்சி தொடர எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸோ ஜெமினி ஆப்பில் கேட்டு பார்ப்போம் நம்ம. திராவிட முன்னேற்ற கழகம் செய்த 10 சாதனைகள் சொல்லலாமா?
ஓகே,
சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீடு. அடுத்து பெண்களுக்கான சொத்துரிமை 1989லேயே கொடுத்துட்டாங்க.
இது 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 ஒன்றா இருக்குது. ஆமாம்,
ஆமாம். இலவச கல்வி மற்றும் சத்துணவில் முட்டை, அது இவரே கொடுத்தாருல.
அது ஓகே. ஆஹா, எடப்பாடி வந்து வாரத்துக்கு ஒரு வாரம் தான். இவர் டெய்லி முட்டை.
டெய்லி முட்டையா? 3 முட்டை வாரத்துக்கு.
ஆமாம் தம்பி, வாரத்துக்கு 3 முட்டையாண்ணா?
டெய்லிலாம் இல்லை. ஆமாம், 3 முட்டை.
ஆமாம், வாரத்துக்கு 3 முட்டை கரெக்டு.
திங்கள், புதன், வெள்ளி.
வெள்ளி.
அடுத்து டைட்டில் பூங்கா, IT park.
IT park ஓ, ஐடிலாம் உருவாக்குறதுக்கு ஐயா ஒரு காரணமாக இருந்திருக்காரு. அப்போ அது ஓகே.
கலைஞர் காப்பீடு திட்டம் அது ஓகே, சூப்பர். உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு.
அதுதான் தெரில, அது பண்ணாங்களான்னு எங்களுக்கு தெரில.
உழவர் சந்தை மற்றும் இலவச மின்சாரம். இலவச மின்சாரம் இருக்குது, அதான் 100 யூனிட்.
அது இருக்கா? அது சுவிட்ச் பாக்ஸே இருக்காது.
ஆமாம், இருக்குது இருக்குது.
ஆ ஓகே.
உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாலங்கள் அது கட்டியிருக்காங்க.
பாலமாக கட்டியிருக்காங்க, அது பிரச்சனை இல்லை. பாலத்துக்காக தான் நிறைய பிரச்சனை வந்துட்டு.
மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், சூப்பர்.
விடியல் பயணம் தம்பி, அதை மாற்றி இங்கே மாற்றி சொல்லிட்டாங்க.
ஜெமினிட்ட சொல்லிடலாம், விடியல் பயணம்னு போடுங்க இனிமே.
கொஞ்சம் ம்
ஓகே. இல்லம் தேடி கல்வி மற்றும் காலை உணவு திட்டம்.
இது ஓகே, சூப்பர்.
10 திட்டங்கள் முடிஞ்சிருச்சு.
ம்
ஸோ நல்ல நல்ல திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது திட்டம் வந்து சொத்துரிமை, பெண்களுக்கான சொத்துரிமை வந்து 1989லேயே கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
இந்த வருஷம் என்ன நன்மைகள் செஞ்சுருக்காங்க?
இந்த வருஷம் என்னென்னா 10 மகளிருக்கு 1000 ரூபா பணம். கொள்கையாக அதுதான், இதுவும் அதுதான்.
செயலும் அது.
மக்களுக்கு என்ன நலத்திட்டம் சொல்கிறோ அதுதான் எங்களோட கொள்கையும், அதான் எங்கள் கோட்பாடும். ஓகேவா? காலை உணவு திட்டம் ரெண்டா ஃபஸ்ட்டுன்னு சொல்லிடுறோம்.
ரெண்டாவது ஃபஸ்ட்டு காலை உணவு.
மகளிருக்கு 1000 ரூபா பணம், இலவச விடியல் பயணம், அப்புறம் சத்துணவு காலையில் 8 மணிக்கு, அப்புறம்
ம் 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 பசங்களுக்கு 1000 ரூபாய்.
பசங்க படிக்கிற பசங்களுக்கு 1000 ரூபா லேப்டாப்பு கொடுத்துட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க, முடிக்காதவங்களும் கொடுத்துட்டாங்க,
ம் இந்த வருஷம். ஆமாம், இந்த வருஷம் கொடுத்தாங்க. அப்போ போன 4 வருஷமாக படித்தவங்களுக்கு லேப்டாப்பு கொடுக்க போகிறாங்க.
அவங்களாம் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இப்போ கொடுக்க போகிறாங்க அது. ஓகேவா? மொத்தம் 5 லேப்டாப்பும் கொடுத்துட்டாங்க. இப்போ சைக்கிள் கொடுத்துருக்காங்க.
சூரியன் 5 சைக்கிள் அது வருஷம் வருஷம் தருவாங்க.
ஆமாம், நான் போனதெல்லாம் தரல, இந்த டைம் தந்தாங்க.
ஆனால் போன இடத்துலலாம் தரலன்னு நினைக்கிறேன்.
பாதி சைக்கிள் எங்கே இருக்குன்னு தெரில.
ம் ம் 6 6 முடிஞ்சு.
மொத்தத்தில் சைக்கிள் கொடுத்துட்டாங்க. அடுத்தது
அடுத்து மாதம் மாதம் கரண்ட்டு பில்லு மாத கணக்கெடுப்பு வரும், நீங்கள் அது கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. அப்புறம் வேறு என்ன சொன்னாங்க?
கல்வி கடன் தள்ளுபடி,
சிலிண்டருக்கு 100 ரூபா பண்ணுறேன் நீங்கள், பெட்ரோல் குறைக்க 75 ரூபா ஏதோ சொல்கிறேன் நீங்கள், அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
பெட்ரோலுக்கு
சிலிண்டர் 100 ரூபா குறைக்கிறேன் நீங்கள், அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
பால் விலை குறைக்கிறாங்க, மறுபடியும் ஏற்றிட்டாங்க.
ஆமாம், அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
விலைவாசி எல்லாம் ஏறிடுச்சு.
அது ஒன்றும் பண்ண முடியாது.
கேட்டால் வருஷம் வருஷம் ஏறுதும்பாங்க,
விலைவாசி மட்டும்தான் ஏறுது, நம்மளோட சம்பளம் எதுவும் ஏறல இது வரைக்கும்.
அது எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு தான் 100 ரூபா 1000 ரூபா தராங்களா மாதம், அப்படி மேனேஜ் பண்ணிக்கலாம், அது பொழைச்சிக்கலாம்.
அது 1000 ரூபாச்சு பொழைச்சிக்கலாம். ஓகே ஓகே,
வேறு என்ன?
போதும் தம்பி.
ஓகே. இந்த வருஷம் இனிமே வர ஆட்சியில், திமுக ஆட்சியில் உங்களுக்கு என்னென்ன இலவசங்கள் கொடுக்கணுமா வேணாமா அப்படின்றத comment பண்ணிக்கோங்க.
மறக்காமல் comment பண்ணி விட்டு ஷேர் பண்ணி விட்ருங்க.
ஸோ அடுத்த முதல்வர் ஸ்டாலின் ஐயா வாழ்க, உதயநிதி ஐயா வாழ்க, இன்பநிதி ஐயா வாழ்க.
தம்பி, இது இந்த படம் பார்த்தியோ இல்லையா நீ?
அந்த படம் பார்க்கல.
இரு விஜய் சிவகார்த்திகேயன் படம் வந்துச்சுல்ல,
தீய சக்தியா?
பராசக்தி. தம்பி அடிச்சு போடுவேன். தீய சக்தி தீய சக்தின்றதுல என்ன வந்து சொல்ற பார்த்தியா நீ?
பராசக்தியா
பராசக்தியில இன்பநிதி இன்பா உதயநிதி, இன்பா உதயநிதி வழங்கும் சொல்லிட்டு இது ஆரம்பிச்சிருக்கேன் ப்ரொடக்ஷன்.
வழங்கும் வழங்கும். ஆமாம் ஆமாம், அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணது.
அப்படியா?
அவர் சம்பாதிச்சு, அவர் தான் சம்பாதிச்சு, அவர் தான் ஃபஸ்ட்டு படம் அவர் எடுத்திருக்காரு.
அவரு என்ட்ரி கொடுத்துட்டாரு சினிமால.
அவர் சொந்த உழைப்பில் சொந்தமாக சம்பாதிச்சு ஃபஸ்ட்டு படம் எடுத்திருக்காரு ரெட் ஜெயிண்டில்.
சூப்பர் தம்பி. ம் வாழணும், இப்படி வாழணும் தம்பி.
அவரோட காசு, இன்பநிதியோட காசுடா.
நான் பாரு தெரு தெருவா,
எப்போ சம்பாதிச்சாரு, எங்கே போய் சம்பாதிச்சாரு, என்ன மூட்டை தூக்குனாரு, என்ன வேலைக்கு போனாருன்னு தெரில. ஆனால் அவர் படம் ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
நான் பாருங்க தெரு தெருவா தெரிஞ்சு ஓட்டு கணக்கு எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட ரிலீஸ் பண்ணல இன்னும்.
நாங்கள் எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறது, எங்களுக்கே யாரோ ஒருத்தர் ப்ரொடியூஸ் பண்ணுற நிலமையில தான் நாங்கள் இருக்கிறோம் இப்போதைக்கு. சரி, ஓகே மக்களே, வெற்றி பெற்ற அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு எலெக்ஷன் வீடியோவில் சீக்கிரமாக வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்கள் ஏகே,
உங்கள் Alex.
Bye bye, take care.